வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
சமீபத்தில் நடந்த விஜய் மாநாட்டில் வந்து நிறைய சேர்கள்லாம் உடைக்கப்பட்டு நிறைய பிரச்சனைகள், சம்மந்தப்பட்ட ஆட்கள்லாம் வந்து ரொம்ப கதறி அழுதாங்கன்னா, அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் வெளியூர்லேருந்துலாம் வரோம், இதுக்கு எப்படி என்ன நிவாரணம் கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியலன்னு அழுதாங்க.
ஆமாம், ஒரே கதறல் இல்லை.
இந்த மாதிரியான சேட்டைகள் பண்ணுறதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சேட்டையில் அது இந்த மாநாடு இல்லை, முதல் மாநாடு, அப்புறம் விஜயுடைய திரைப்பட இது ட்ரெய்லர் போடுறது, ரோஹிணி தேட்ரு, நீங்கள் எல்லாம் பாருங்களேன்.
ம். ரோகிணி தியேட்டரில்
அதாவது விஜய்க்கு ரொம்ப கஷ்டம்தான். இவனை இழுத்து வைக்கிற செலவுக்கு, மாநாடுக்கு பண்ணுற செலவு பெரிய இது.
இவங்களை ஒழுங்குபடுத்துறதே பெரிய வேலை போல இருக்குது.
இதில் வந்து அவர் எங்கே நாட்டை ஒழுங்குபடுத்துறது, மக்களை ஒழுங்குபடுத்துறது, முதல்ல தன்னுடைய ரசிகர்களை ஒழுங்குபடுத்துறதே பெரிய சிக்கலாக இருக்கு. ஒரு தேட்டருக்குள்ளே போனால் தேட்டரை மொத்தத்தையும் வந்து நாற்காலி ஃபுல்லாக துவம்சம் பண்ணிடுறாங்க, தரமட்டம் ஆக்கிறாங்க.
ம். உடைச்சி
நம்ம மாநாடு போனால் சேரை உடைக்க, சேரை என்ன உடைக்கிறீங்க, சேரெல்லாம் இது தரமட்டம் இதாக்கி சுக்கு நூறாக்கி போட்டான். சும்மா கூட இல்லை, சும்மா உடையிறது கூட
அங்கங்கே ஏதாவது கால் உடஞ்சிருந்தா பரவாயில்ல, உடச்சி பீஸ் பீஸாக இருக்குது.
உடைச்சி அப்படி தும்பு தும்பாக ஆக்கி போடுறாங்க. எனக்கு என்னென்னா, இந்த சொல்லக்கூடாது, இது வந்து அணில்களா குரங்குகளாங்கிற சந்தேகம் இருக்குது.
ம்.
அவர் வந்து இல்லை, வேறு வழி இல்லை, அப்படி தான் சொல்லணும் போல இருக்குது.
என்ன நீங்களே எப்படி சொல்லிட்டீங்க? ஆ.
ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறவங்கள பரவாயில்ல, நம்ம என்ன சொல்ல முடியும்? இது குரங்கு சேட்டையா என்னது இது?
அத்தனைக்கும் அந்த ரேம்பில் வந்து க்ரீஸ்லாம் போட்டாங்க, இதெல்லாம் தாண்டி வரக்கூடாதுன்னு.
ஆ ஆ ஏறி மேலே ஏறி
நான் கன்சிடர் பண்ணுறதே இல்லை. ஆனால் மேலே ரேம்பில் வந்தவங்களை என்ன பண்ணாங்க பார்த்தீங்களா?
தூக்கி பந்தாடினாங்க பாருங்க.
பவுன்சஸ் எப்படி இருக்குது பாருங்க.
தூக்கி தூக்கி
ஒருத்தர் காலை பிடிச்சிட்டு அப்படியே கெஞ்சி கட்டி பிடிச்சிக்கிறாருங்க அவர், அவருடைய காலை
அப்படியே இப்படி மேலே இருந்து அப்படி தூக்கி நீ யாராவது அப்படின்னு தூக்கி போடுறாங்கல்ல.
தூக்கி போடு கீழே.
அவன் இப்போ அவன் உளுந்தான், கீழே வந்து உளுந்து மண்டை அடிக்கப்பட்டு இறந்து போனோம்னா என்ன ஆகுறது? அதுக்கும் நிவாரண நிதி கொடுப்பாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய வரிசையாக இப்போ மாநாட்டுக்கு நாற்காலி கொடுக்கலன்னு திமுகவை குற்றம் சொன்னாங்க. அதை வந்து இவங்களை திமுக ஏதோ சதி பண்ணிடுச்சு வச்சிடுச்சின்னு.
ம்.
திமுக என்ன இதில் சதி பண்ண போகுது? நீங்கள் தன்னை சதி பண்ணுறீங்க. விஜய் கூட இருந்துக்கிட்டு நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் தான் பெரிய காரியங்களாக இருக்குது.
ம். ம்.
அவன் மாநாடை வந்து தடுக்கிறதுக்கு வந்து வேறு வகையில் இது நெருக்கல் கொடுத்துருப்பாங்க. நாற்காலி கொடுக்கக்கூடாமல் தடுக்கிற அளவுக்கு என்ன இருக்கு போகுது? இங்கே நீங்கள் பண்ண சேட்டைகளால் எவனும் கான்ட்ராக்டர் எவனும் நாற்காலி கொடுக்க மாட்டேன். நீங்கள் வந்து கேரளாவில் இருந்துக்கிட்டு வந்தேன், இப்போ கேரளாக்காரனும் கதறான்.
கேரளாலேருந்து வந்தது.
இப்படி வந்து ஒவ்வொரு முதல்ல இந்த தன்னுடைய ரசிகர்களுக்கு அது அது ஒன்றும் சொல்ல முடியாது.
ம். அது தொண்டர்கள் இல்லையா?
ஏன்னா தொண்டர்கள் கிடையாது.
ம்.
ஒரு தொண்டை ஒரு கொள்கை ரீதியாக ஒரு இதுக்கு வர்றவன் அவனுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல வந்து சொல்ல வேண்டியிருக்கு, naam tamilar கூட்டங்கள்லாம் பாருங்களேன், சின்ன கூட்டம் நடந்தாலும் சரி, பெரிய மாநாடு நடந்தாலும் சரி, போய் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நேர்த்தியாக இருக்குங்க. அந்த கூட்டம் நடக்கும்போது அங்கே எங்கே டாஸ்மாக்கு வேலை இருக்காது, எவனும் குடிச்சிட்டு வர மாட்டான், மற்ற வேறு சேட்டைகளும் இருக்காது.
ம்.
அப்புறம் வந்து நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு அந்த இதை சுத்தம் பண்ணி அந்த சாலை எப்படி இருந்ததோ முன்னாடி அதே மாதிரி ஒழுங்குபடுத்தி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
மாநாடு நடந்த மாதிரியே தெரியாது, அவ்வளோ நீட்டாக இருக்கும்.
அப்போ அவங்க பேசுகிறதுக்கும் இதுக்குமான செயலும் அதில் இருக்குது. நீங்கள் வந்து ஊருக்கு வந்து ஆலோசனை சொல்லிட்டு நம்ம தனிப்பட்ட இதில் வந்து கேவலமாக நடந்துக்கிட்டோம்னா எப்படி இருக்கும்?
ம்
அப்படி இல்லாமல் நம்ம என்ன சொல்கிறோமோ அதன்படியே இருக்கும். அவங்க மரபு சார்ந்த விஷயங்கள் பேசுகிறாங்க, இயற்கை சார்ந்த விஷயங்கள் பேசுகிறாங்க, அதுக்குன்னு தனித்தனி குழுக்கள் போடுறாங்க, ஏங்க சரியாக செய்கிறாங்க. இங்கே ஏன் செய்ய முடியலன்னா இது வந்து தொண்டர்கள் கிடையாது. அதாவது ஒரு தத்துவமோ ஐடியாலஜி சித்தாந்தங்களோ அந்த மாதிரி இது வரல. இது வந்து நண்டு சிண்டுகள் அணில் குஞ்சுகள்னு எல்லாம் சேர்ந்து எதுக்கு வரான்னு தெரியல.
ம்
அவங்க வர்றாரு, இது ரீல்ஸ் போடுறான், தளபதி தளபதின்னு கத்துறான், அவ்வளோதான் அவனோட இது. என்னடா இருக்குது அவங்க அதில் வேற வந்து ஸ்டாலின் வந்தால் அதை உடைப்போனுங்க, உதயநிதி வந்தால் வெட்டுவோனுங்க. என்னடா இது, என்ன பேச்சு பேசுகிறீங்க? நம்ம பேசுகிறது இவ்வளோ ஒரு ஆபத்தானது. இந்த இது வந்து சட்ட இதுக்கு சிக்கல், காவல்துறை வந்து தூக்கிட்டு போய் பொழந்து கட்டுவாங்க அப்படிங்கிறது கூட இது இல்லாமல் சின்ன பசங்க அவனை இந்த ரீல்ஸில் பேசுகிற மாதிரியே பேசிட்டு அப்படி அதான் கிட்டத்தட்ட அது ஆடியோ லான்ச்.
தெரியல. ஆடியோ லான்ச்சுன்னு நினச்சிருப்பாங்களோ?
அது எங்கே எங்கே கொள்கை விளக்கு மாநாடா? அது ஆடியோ லான்ச் மாதிரி தான் நடத்தியிருக்காங்க.
ம்.
ரசிகர்களை கூப்பிட்டு வச்சு ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு. இப்போ நமக்கு என்னென்னா இதுதான், இது ஆபத்தாக இருக்குது. இந்த கூட்டத்தை வச்சுட்டு இவர் வந்து இந்த மாநிலத்தை ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறது இருக்குல்ல, அது ரொம்ப சிக்கலாக இருக்குது. இவர் வந்து முதல்ல தன்னுடைய ரசிகர்களை திருத்தி அந்த கூட்டங்களை நிம்மதியாக நடத்துகிற அளவுக்கு முதல்ல தன்னுடைய ரசிகர்களை பக்குவப்படுத்தப்பட வேண்டியது அவசியமானது. இல்லைன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு மாநாட்டுக்கும் வந்து அவர் தனியாக வந்து தண்டை செலவுன்னு அவர்கிட்ட பணம் இருக்குது கொடுத்து இருக்கிற மாராசை அள்ளி கொடுக்கட்டும்.
அதுக்கு டீம் இருக்குது.
ஆமாம், அதுக்கு வேற வந்து லாட்ரி அதிபருடைய மருமகனை கூட வச்சுருக்காப்புல. அவர் கொடுக்கலன்னா கூட இவர்கிட்ட இருந்தும் எடுத்து கொடுக்கலாம்னு வைங்களேன். ஒவ்வொரு ஷூட்டிங் நடக்குது. அதை
சரிண்ணா, இப்போ விஜய் வந்து முதல்வர் வந்து அங்கிள்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்
இது மிகப்பெரிய பேசுபொருளாக விவாதமாகவே ஆயிடுச்சு.
ஆமாம்.
எதனால் அவர் அங்கிள்னு சொன்னார்? நீங்களே சொல்லிவிடுங்க. எல்லாரும் அதை நிறைய கேட்குறாங்க.
இல்லை, எல்லா இதில் அங்கிள்ங்கிற வார்த்தை எதுவும் தடை செய்யப்பட்ட வார்த்தையா? எனக்கு புரியல.
இல்லை இல்லை,
அங்கிள்ங்கிற வார்த்தை ஆங்கிலத்தில், தமிழில் மாமான்னு சொன்னால் கூட ஒரு உங்களுக்கு வேற ஒரு பொருள் தோணலாம்.
பெரிய ஓகே இங்கிலீஷில்.
அதனால தான் அவர் வந்து தமிழில் சொல்லாமல் ஆங்கிலத்தில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னொரு அவர் குடும்ப ரீதியாக வந்து பேசி பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நீங்கள் வெளியே இந்த அரசியல் தலைவர்கள்லாம் வெளியே பேசுகிறத வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே அவங்க அப்படி இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க.
ம்.
உள்ளுக்குள்ளே அவங்க எல்லாம் வந்து பயங்கர ஆமாம்மா அது வந்து எல்லாம் ரொம்ப நெருக்கமாக தான் இருப்பாங்க.
ஒன்றா இருப்பாங்க.
இங்கே வெளியே வந்து பாசிச பாஜக ஒழிக அப்படின்னு இங்கே தொண்டர்கள்ட்ட உசுப்பேற்றிக்கிட்டு பேசிட்டு போவாங்கல்ல. அங்கே பார்த்தா அங்கே பாசிச பாஜக கூட நல்ல டீலிங்கில் இருப்பாங்க. நினச்ச உடனே ஃபோன் பண்ணி பிரதமர் போய் பார்க்குறது என்ன, அமித்ஷாவை பார்க்குறது என்ன அப்படின்ட்டு அதெல்லாம் வந்து அதானி நம்ம கீழே இருக்கிற தொண்டர்கள் தான் அவன் கருத்து இல்லாததுன்னு பேசிக்கிட்டு இருப்பான்.
அப்போ நம்ம தான் முட்டாளா?
இது எல்லாத்துக்குமே பொருந்தும்.
ம்.
இது எல்லா கட்சி எல்லா அமைப்புகளுக்குமே பொருந்தும். மேலே போக போக வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு உறவுகள் வந்து நட்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அதிகார மையங்கள் வேற, கீழே இருக்க தொண்டர்கள் இதுகள் வேறு. இவனுக்கு தான் மண்டையில் வந்து இதெல்லாம் ஏற்றி வச்சுருப்பாங்க. அதை மாதிரி அவர் சாதாரணமாக அங்கிள்னு சொன்னார். இதுக்கு வந்து கூட்டணி, அதாவது விஜய் விமர்சிக்கிறதுக்கு அவர் பெரியார், அண்ணா, வேற வச்சிட்டாப்புல, எம்ஜிஆர் வேற வச்சிட்டாப்புல, இதெல்லாம் எதை சொல்லி விமர்சிக்கிறதுன்னு தெரில.
ம்.
இல்லை வந்து ஆமாம், இப்போ பெரியார் போட்டோ இல்லைன்னா வந்து பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லிடலாம்.
எல்லாரையும் கவர் பண்ணிட்டாரு.
சீமானுக்கு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி சொல்லி ஊட்டியிருக்கலாம். அப்படியும் இல்லை. இப்போ அங்கிள்ங்கிற வார்த்தையை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிள் தானே சொன்னார், நியாயப்படி அங்கிள்னு சொல்கிறது கூட என்ன கேட்டால் அவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் அப்பா அப்பா கெஞ்சி கேட்குறேன், அப்பா கெஞ்சி கேட்குறேன், போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்க.
ம்.
அது கவனிக்கணும். போதைப் பொருள்னால் இந்த மெத்து, கஞ்சா அந்த மாதிரி இதுதான்.
எல்லாமே.
இந்த டாஸ்மாக்கில் கொடுக்குற ஜூஸ் கிடையாது, அது போதையில் வராது.
ம். அது கிடையாது.
அது வந்து சத்து டானிக்கு, நன்னாரி சர்பத்து அந்த மாதிரி.
ம்.
அப்படி வந்து அப்பா ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அங்கிள்னு சொன்னது அந்த வகையில் இவங்க வந்து மனம் புண்பட்டுடுச்சு போல இருக்கு. இதெல்லாம் புண்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. விஜயை விமர்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறதுனால சும்மா இதை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாநாடை குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் வந்து திருமாவளவன் வந்து இது வெற்று கூச்சல், இது அது கூட ஒன்றுமே கிடையாது, அதில் தீர்மானத்தை கூட வெளியில் அவங்களால வாசிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். இல்லை, அதெல்லாம் சரிதான்.
ம்.
இவர்களுக்கு விஜய் அவர்களுடைய வளர்ச்சி ஒன்று. நான் திரும்பவும் முந்தைய நிகழ்வுகளுக்காக உரையாடலில் கூட சொல்லியிருந்தேன்.
ம்.
இவர் தான் வந்து இவர் தான் டவுட்டு, எனக்கு என்னமோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு வடிவேலு காமெடி உண்டு இல்லை, அதை மாதிரி இந்த நபர் வந்து கடைசி நேரத்தில் கூட்டணி வந்து மாறுறதுக்கான வாய்ப்புள்ள நபர் தான்.
ம். ம்.
இதே விஜய் கூட போய் சேர்றதுக்கான எல்லா சாத்தியங்களும் உள்ளது. இப்போ இப்படிலாம் கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி 4 வார்த்தைகளை சொல்லி அதை கடந்து போகணும். இவர் மட்டுமா, மற்ற தோழர்கள் தான் பேசியிருக்காங்க. அதில் வேறு டார்ச் லைட்டெல்லாம் தூக்கி எரிஞ்சு இப்போ ஒரு எம்பி சீட் வாங்கி செட்டில் ஆன நம்ம
அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கெல்லாம் நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், என்ன என்ன நீங்கள் என்ன அட்ரஸோடு இருந்தீங்க? அண்ணா அறிவாலயம், கேர் ஆஃப் அண்ணா அறிவாலயமா, அதான் உங்களுடைய அட்ரஸ்ஸு. நீங்கள் என்ன டார்ச் லைட்டை தூக்கி எறிஞ்சது என்ன, என்னென்னலாம் பேசுனீங்க, உங்களுடைய இது என்ன இருக்குது? நமக்கு விஜய் முட்டு கொடுக்கறதுக்கு இல்லை.
ம்.
நீங்கள் என்ன இப்போ என்ன அரசியல் பேசிட்டு வந்தீங்க, கடைசியில் எங்கே போய் நிற்கிறீங்க? கமல் அவர்களுக்கு விஜய் பேசுகிறதுக்கு ஏதாவது இருக்கா? இப்போ உங்களுடைய ஒருவேளை இது வந்து தொழில் போட்டியாக கூட இருக்கலாம். தொழில் முதல்ல நான் அனுப்பப்பட்டவர் கமல் திமுகவால், அடுத்தது இப்போ விஜய் அனுப்பப்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகத்தில் சொல்கிறேன் நான்.
ம். ஓகே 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 ஓகே, புரிஞ்சிருச்சு.
நடக்கப்ப ஒருவேளை உண்மையிலே விஜய் வந்து திமுகவை எதிர்த்து உண்மையிலே அரசியல் செய்கிறதுக்காக வந்திருந்தால் என்றால் மகிழ்ச்சி, பாராட்டுக்கள்.
ம்.
ஒருவேளை கமல் அனுப்புன மாதிரி இவரையும் அனுப்பியிருந்தாங்கன்னா அப்போ வந்து அந்த கமல் தொழில் போட்டி இது அப்படிங்கிறதுனால இருக்கலாம்.
தொடர்ந்து பேச மீண்டும் நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.